அதுல அதுல ஒடுங்கிட்டான்னா பேசுறது கூட பிடிக்காது. இப்போ சொல்லி கொடுக்கவே மாட்டான். சொல்லி கொடுக்காம சைலண்டா பெரிய மகான்கள் இருப்பான். புரியுதா? நீங்க என்னன்னா வந்து சில பேர் பார்த்தவா வந்து அந்த மதில் மேல ஏறி ராமகிருஷ்ண பரமர் சொல்ற மாதிரி அந்த சைடு ஏறி பார்த்துட்டு, டேய் நிறைய பழங்களும் தோட்டங்களும் இருக்குடா இங்க, வாங்கடா எல்லாரும் போலானா. அதுக்கு முன்னாடி அஞ்சு பேர் ஏறி குதிச்சாலாம். தொப்பு தொப்புன்னு பார்த்துட்டு அந்த சைடு குதிச்சிட்டானா. என்னடா என்னடான்னு நிக்கிறவன் கேட்கறது இங்க பதிலே சொல்லலையா. போனவன் போனவன் தான். என்னடா அவன் போய் அரை மணி நேரம் அர்த்தா நீயும் போயிடுவியான்னு அப்படின்னு கேட்டு கடைசியா ஒருத்தன் ஏற்றும் போது, இல்லடா அங்க அற்புதமா மாம்பழங்கள் இருக்குடா, என்னென்னமோ ஃப்ரூட்ஸ் இருக்குடா, எல்லாரும் போலாம்டா, ஏதான ஒரு வழி பண்ணலாம்டான்னு சொல்லிட்டு அவன் உட்காந்து பண்றான் பாரு. அவன் தான் சொல்லிக் கொடுக்குறான். நான் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படின்ற மாதிரி இவன் வந்து இதுக்குன்னே வரான், சொல்லி கொடுக்கறதுக்குன்னே வரான். அதுல வந்தவர் நிசர்க தத்மகராஜ், அதுல வந்தவர் ரமண மகரிஷி, அதுல வந்து கிருஷ்ண பரமாத்மா, அவதார புருஷர்கள் புத்தர், எல்லாரும் வந்ததும் ராகவேந்தர், எல்லாம் வந்தவங்க எல்லாம் என்ன, they live, they they show you the way, I am also going, you also come along with me அப்படின்னு they compassionately they take you along. But there is there is but அங்க போயிட்டா திருப்பி சொல்ல முடியாது.
பட் அதே மாதிரி மகாவதார் பாபாஜி மாதிரியும் இருக்கா, who don't teach.
ஆமா ஆமா ஆமா. சில பேர் வந்து அப்படியே உட்காந்துருவாங்க, அப்படியே அப்படியே அமைஞ்சிருவாங்க, அப்படியே அமைஞ்சிருவாங்க.
Only they are meditating.
அற்புதங்கள் நிகழ்ந்துட்டே இருக்கும். உங்களுக்கா கிளிம்ஸ் வந்தா உண்டு, உங்களுக்கா கிளிம்ஸ் வந்தா உண்டு. அது அதுவும் அந்த படைப்பே அதுவே அதுவே பண்றது. அதுவே என்ன பண்றது, இதையும் காமிச்சிடுறது இவங்களுக்கு, சொல்லி சொல்லி கொடுத்துரு, ஆத்தென்டிக்கா ஆத்தென்டிக்கா சொல்லிடு அப்படின்னு சொல். அதுதான் பேசுறதே ஆக்சுவலா. எம்னஸா இருந்து பேசுறதும் அதுதான். அந்த மைண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்படி சொன்னாதான் இந்த குழந்தைக்கு இப்படி போட்டணும், அதுக்கு சினிமாவை காமிச்சு போட்டணும், இதுக்கு அணிலை காமிச்சு போட்டணும், அது காக்காவை காமிச்சு போட்டணும், இதுக்கு ஏதான பொம்மையை வச்சுட்டு விளையாடி சாதத்தை ஓட்டணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு குழந்தைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு விதமா அந்த ஆகாரம் போகணும்ல வயிற்றுக்குள்ள, மொத்தத்தில் ஆகாரம் போகணும்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படிதான்.
அதான் ஆ
சாய் வந்து ஒரு ஒரு குழந்தைக்கு ஏற்ற மாதிரி.
விளையாடி பண்றா இல்ல, அதே மாதிரி போதிசத்வான்னு புத்திசத்துல போதிசத்துவர்கள்லாம் என்ன அறிவு விளக்கம் பெற்றவர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய ஒரு ப்ராஸ்டிடியூட் கூட இருப்பா, அவ உள்ள பாவத்துல அப்படி இருப்பா. ஆனா அவ தொழில்ல வந்து சொசைட்டியால விலக்கப்பட்டவ. அவளுக்குன்னே இவர் இப்போ வருவாராம், இவர் காமத்தை தேடி போறவராவே வருவாராம். அவளோட போய் சல்லாபம் பண்ணலான்னு போனவர் என்ன பண்ணுவாராம், சல்லாபம் பண்ற சாக்குல ஆரம்பிப்பாராம். அவ புரிஞ்சுட்டுவாராம்.
அந்த இதுல ஏகப்பட்ட இது இருக்கேன். இந்த விஷ்ணு சித்தர்னு இந்த திருமால் பெருமை படத்துல பார்த்தா அதுல ஒரு அவன் நாட்டியம் ஆடுறவன் அந்த அவர்கிட்ட போய் இதுவாயிடுவான், அவரை சேலஞ்ச் பண்ணுவான். இவரை நான் என் வழிக்கு வர வச்சு காமிக்கிறேன், அந்த கண்ணனை நினைக்கிறவர் என்ன நினைக்காம என்ன நினைக்காம தூங்கவே முடியாது, அந்த மாதிரி பண்ணிவிடுறேன் அப்படின்ட்டு போய் மயக்குவான். மயக்க அவர் நடத்துவார், எல்லாருமே நடத்துவார். ஆனா உண்மையில அவர் ஞானி. ஞானி வந்து வாழ்க்கையை நடத்தலாம், இல்லாட்டி சன்னியாசமும் இருக்கலாம். It's their choice. இந்த வெளி விஷயங்கள் விஷயமே கிடையாது. உன்னுடைய புத்தியும் மனமும் எதுவா மாறி இருக்கு அதுதான் அங்க முக்கியம். நீ எந்த இடத்துல நிக்கிற, நீ என்ன ட்ரெஸ் போட்டுன்னு இருக்க, நீ பீடி குடிக்கிறியா, எசடக்கு தமகிற சிகரெட் குடிச்சுட்டே பீடி பிடிச்சிட்டே இருப்பாரு, பீடி பிடிச்சிட்டே இருப்பாரு.
என்ன பீடி பீடி
அது ஒரு மேட்டரே கிடையாது. அவருக்கு எத்தனை குடும்பம், எத்தனை பேரம்பேத்திகள், ஒரு பிசினஸ். உள்ள என்ன ஸ்பார்க் இருக்கு, உள்ள என்ன ஸ்பார்க் இருக்கு, என்ன டைரக்ஷன் உனக்கு தெரியுது, உனக்கு அறிவுல விளக்கம் கிடைக்கிறதா இல்லையா, உன் அறிவு தெளிகிறதா இல்லையா. ஒரு சத்சங்கம் முடிஞ்சு நீ போற அந்த சந்நிதியில இருக்க, உனக்கு என்ன வருது, ஆத்தென்டிசிட்டி வருது, உனக்கு என்ன ஆத்தென்டிசிட்டி கிடைக்கிறது, அந்த இதயம் ஓயறதா இல்லையா, அலைச்சல்லேருந்து மீள்றதா இல்லையா, அதுதான் முக்கியம்.
அவர் சொல்றாரு, குரு சொன்னாரு, நான் அதே பிடிச்சுட்டேன்.
ஆ ஆ
மூணு வருஷம் நான் விடாம அவர் என்ன சொன்னாரோ I follow and I was able to realise and I continue to pray to my guru. அப்படின்னு. அதுதான் குருவோட இது ரொம்ப முக்கியம்.
ஆ என்னன்னா உனக்கு வந்து மைன்யூட்டஸ்ட் டீட்டெயில் வரைக்கும் இந்த ஒரு பிரபஞ்சத்துல யாருமே கொடுக்க முடியாது. ஓ, குழந்தையினுடைய சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி தாய்மையும் தா தாயும் அமையறாள்ல. ஒரு குழந்தை பிறக்கும்போது வியாதியோட பிறந்தா அவளும் ரெடி ஆயிடுறாள்ல. வாழ்நாள் பூரா மென்டலி ரிட்டார்டடை பாதுகாக்கிறதுக்கு சக்தியை கொடுக்குறானா இல்லையா, தூக்கி எறியறது இல்லையே.
ப்ராக்டிக்கலாக இருக்குது. ப்ராக்டிக்கலாக இப்போ நான் மதருக்கு அப்போலோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க.
ஆ ம்
ஒரு கேர்ள், ஒரு லேடி, அவங்க குழந்தை எட்டு வயசு குழந்தை, இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. எட்டு வயசு குழந்தை, தலை இருக்குது, கால் எல்லாம் பெண்ட் பெண்டாக இருக்குது.
பெண்டாயிருக்கு.
ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது எதுவும் பிரெயின் டியூமரில் அது ஆறு ஆப்ரேஷன் பண்ணி இப்படி ஆயிடுச்சு. அது கூட பேசுகிறாங்க, ஜஸ்ட் கையில் தான் ஃபீட் பண்ணுறாங்க. எட்டு வயசு. குருஜி சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த மென்டாலிட்டி
அது அந்த மாதிரி அந்த மாதிரி அமைப்பு இறைவன் தானே அது. அந்த சர்வீஸு நடத்த அமைக்கிறான்ல அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தை மூலமா இவன் கர்மாவை அப்படி கழிக்கிறானா இல்லையா, அந்த பொறுமையை கொடுக்குறானா இல்லையா, புரியுதா?
கொஞ்சுறாங்க.
அந்த மாதிரி இங்க வந்து என்ன குரு ஒருத்தர் தான். அதனாலதான் இந்த உலகத்துல எந்த எல்லா ரிலேஷன்ஷிப்பும் ஈடுகட்ட முடியாத ரிலேஷன்ஷிப் வந்து குருவோட ரிலேஷன்ஷிப் தான். ஏன்னா இது எல்லாம் வந்து எல்லாம் வியாபாரத்துக்குள்ள அடக்குமா.
நீ அப்படி இருந்தா நான் இப்படி இருப்பேன், நீ அப்படி இல்லைன்னா நான் இப்படி இருக்க மாட்டேன், உனக்கு ஏற்ற மாதிரி இருக்க மாட்டேன் அப்படின்னு எல்லாமே ஒரு இதுக்கு வந்துருமா. நீ எனக்கு சொத்து வச்சாதான் எனக்கு அப்பன் அப்படின்னுமா, நீ அறிவு கொடுத்தா என்ன காலேஜ் சேர்த்தியா அப்படின்னு கேட்பான். என்னை ஒழுங்கா படிக்க வைக்கல இல்லை, எல்லாத்துக்கும் நீ தானே காரணம்னு அப்பா மேல காரணம் கண்டுபிடிச்சிருவான். பொண்ணு இப்போ பையனும் வருவான், அதே மாதிரி பொண்டாட்டி ஒன்று கண்டுபிடிச்சிருவா, அதே மாதிரி ஹஸ்பண்ட் ஒன்று கண்டுபிடிச்சிருவான். எல்லா உறவுகளும் வந்து ஒரு விதத்துல இல்லாட்டி இன்னொரு விதத்துல இதுவாயிடுமா. இந்த உள்ள இந்த ஞான கண்ணை திறந்து வச்சு இது எல்லாமே மேட்டர் கிடையாதுடா, இந்த ஏரியாவே இல்லடா அப்படின்னு சொல்றவன் யாரு? இந்த ஏரியாவே கிடையாதுடா, இந்த மேனிஃபெஸ்டட் விவகாரங்களே கிடையாது அப்படின்னு அவனுக்கு உரிய காலம் வரைக்கும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பொறுமை காக்க வச்சு அவன் இதுக்குள்ள நிறைய எடை போட்டு போட்டு அவரை விலக்கி விலக்கி ஓடி ஓடி போயிட்டு வந்துருவானாம். இதெல்லாம் வேற நடக்கும். அட என்னடா இவர் ஒன்றும் சொல்லிக்கணும், இவர் என்னடா இவருக்கு ஒன்றும் தெரியல அப்படி இப்படின்னு அவன் எடை போட்டுட்டே இருப்பான். அதெல்லாம் மீறி அவர் கருணையா பார்த்துன்னு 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 பக்கம் உரிய கால பக்கம் வர காலத்துல இப்ப புரிஞ்சுக்கிற தன்மை வந்துட்டு எனக்கு சொல்லலாம். ஆஹ் பார்த்தல்ல இது என்ன, இந்த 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 உணர்வுகள் எங்கேருந்து வருது, இந்த நுட்பங்கள் எங்கேருந்து, வெளிலேருந்து வருதா உள்ளேருந்து வருதா, யாருக்கு வருது, எங்க ஃபர்ஸ்ட் உனக்கு ஜனிச்சது, எங்க தோணித்து, புத்தியில தானே தோணித்து, அந்த புத்தி எங்கேருந்து வருது, எங்க போச்சு அது ராத்திரி உன்னை விட்டுட்டு அப்படின்னு எல்லாம் ரூட்டு எல்லாத்தையும் போட்டு ஸ்கெட்ச் போட்டு காமிச்சு அந்த புத்திக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போகக்கூடிய யாரும் எந்த கோவில்ல இருக்கிற எந்த விக்கிரக தெய்வம் வந்து பண்ணுவோம், எந்த உறவு வந்து பண்ணுவோம்.
அந்த ஒரு ஸ்லோகமே இருக்கு, குரு பிரம்மா குரு விஷ்ணு
அதனாலதான் வந்து ஆஹ் குருதேவோ மகேஸ்வரக.
பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேரும் வந்தாலும் குருவுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் காலடியில் விழுவேன், அதுக்கப்புறம் தான் பெருமாள்.
ம் அது அந்த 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 பாட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு பத்து ஸ்லோகம் இருக்கும். ஆதிசங்கரர் இது பண்ணது.
ம் அதே
அது பூரா பார்த்தா எல்லாத்தையும் வர்ணிச்சு என்ன பண்ணுவாரு, கடைசியில வந்து அது அது ஒரு நாள் கிளாஸா எடுத்தா கூட அவ்வளோ ஒர்த்து. அதுல சொல்லுவாரு, கடைசியா என்ன சொல்லுவாரு, துவமேவ மாதா ச பிதா துவமேவ துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மமதேவ தேவான்னு முடிப்பார். துவமேவன நீயே தான் அம்மா, நீயே தான் அப்பா, நீயே தான் அறிவு, நீயே தான் செல்வம், நீயே தான் ஞானம், நீயே என்னுடைய எல்லா தெய்வங்களுக்கும் மேலான தெய்வம், உன்னை தவிர வேற யாருமே எனக்கு கிடையாது, உன்கிட்ட அடைக்கலம் தஞ்சம் அப்படின்னு கடைசியா முடிப்பார்.
ஓகே.
அது முதல்ல ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அகண்ட மண்டலாகாரம் வியாப்தம் ஏன சராச்சரம் தத்பதம் தர்ஷிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமகன்னு ஆரம்பிப்பார். அகண்ட மண்டலாகாரம்னா பெரிய வான மண்டலங்கள் பூரா நிறைஞ்சிருக்கிற பெரிய அருப்பெருஞ்சோதிய எனக்கு அறிவித்த குருவான உன்னை விட மேலான வணங்கத்தக்கதவர் யார் அப்படின்னு ஆரம்பிக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். அப்படியே லைனா ஒரு கிட்டத்தட்ட அதுல ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும் ஒன்று ஒன்றும் அவர் வர்ணிக்கிற விதம். ஒரு மூணாவது ஸ்லோகம் வரும், என்னன்னா அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன் மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சக்ஷுகுன்னா கண்கள், உன்மீலிதம்னா திறத்தல்.
மீலித்தம்னா மூடல், உன்மீலித்தம்னா திறத்தல். அஜ்ஞான திமிர்னா வந்து அஜ்ஞானம்ன்றது வந்து அறிவின்மை, அறியாமை. திமிர்னா இருட்டு. அதாவது நிறைய பேருக்கு தெரியலேன்னு கூட தெரியாது, அதுவே ஒரு பெருசா தெரி தெரியலேன்னு தெரியாம தெரிஞ்சிருக்குன்னு நினைச்சிருந்து ஒரு திமிரா இருப்பாங்க.
கரெக்ட்.
ஒருமா என்னமா எனக்கு தெரியும், எனக்கு ஒன்றும் இந்த கேட்டுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மை இருக்கும். அதை அவர் சொல்லுவாரு, அஜ்ஞான திமிராந்தஸ்ய, அதை முடிக்கிறதுக்கு, அப்பேற்பட்ட அறிவின்மையை முடிக்கிறதுக்கு ஞான அஞ்சனமா, ஞானமை, ஞானம்ன்ற ஒரு மைய அந்த கண்களை, கண்களுக்கு மேல இமைகள் மேல தடவி அந்த கண்களை திறக்க வச்சாராம். அப்பேற்பட்ட தஸ்மை ஸ்ரீ குரவே நமக அப்படின்னு வித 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 விதமா வர்ணிப்பார் அவர். ஃபுல்லா அந்த குருஸ்துதி பூரா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஸ்டான்ஸா இருக்கும். ஞான சக்தி சமாரூட தத்துவமாலா விபூஷித புக்தி முக்தி பிரதாத தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பிரதாதானா வள்ளல், வழங்குறவர். ஞான சக்தி சம் ஆரூட, ஞான சக்தி ஞானன்ற பெரிய அறிவு விளக்கம்ன்ற ஒரு பெரிய இதை வண்டியை வச்சுட்டு கரெக்டா கோகசிவா நீ எடுத்துன்னு போற, அந்த ரதத்தை எடுத்துன்னு போற, அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துன்னு போற, அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துட்டு போய் இங்க ஒன்றும் இல்லடா அங்க இருக்குடா எல்லாம் அப்படின்னு நீ எஸ்டாப்ளிஷா சொல்ற. ஆ நீ உணர்ந்து நீ அந்த உணர்வாவே இருக்க, எக்ஸ்பிரஸ் ஆகிட்டு இருக்க. அப்படி வந்து ஞான சக்தி சம் ஆரூட, அதாவது தேரேறி போற மாதிரி, ஆரூடன்னா மேலேறி செல்கிறவன், ஞான சக்தி மேல ஏறி போட்டின்னு போற. தத்துவமாலா விபூஷிதன் என்ன, அறிவு விளக்கங்களையே மாலையா போட்டுட்டு இருக்காராம், மாலையா தொடுத்து போட்டுட்டு இருக்காராம். தத்துவமாலா விபூஷிதக, பூஷணம்னா அணிந்து கொள்ளுதல், அலங்காரம் பண்ணிக்கிறது. விபூஷிதக புக்தி முக்தி பிரதாதாச்ச, புக்தின்னு அதை அனுபவிக்க வைக்கிறாராம். ஆறு இது இல்லை, இது டூப்ளிகேட். சென்சஸ், உடல், புத்தி, இன்டலெக்சுவலைசேஷன், அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் செகண்டரி. பிரைமரியை பாரு, சோர்ஸை பாரு, அது அறிவே, அதோட நிழல் இதெல்லாம். இதுக்கே நீ இப்படி மயங்கி கிடக்க, அதை பாரு, அதை உணர் அப்படின்னு அந்த புக்தின்னா அதுதான் அர்த்தம். போக்தகன்னு வரும், போக்தகன்னா அனுபவிக்கிறவன்னு அர்த்தம். புக்தி முக்தி பிரதாத, முக்தியும் தராராம், உணர வச்சு முக்தி ரிலீஃப் கொடுக்குறாராம். எதுலேருந்து? எபிமரல்லேருந்து, பாசிங்லேருந்து, பாசிங் மொமெண்ட்ரி சென்சேஷன்ஸ், மொமெண்ட்ரி லிவிங்லேருந்து பர்மனன்சிக்கு இது பண்றாராம். அப்பேற்பட்ட அந்த குரு அப்படின்னு அந்த பெருமை, அதுதான் சத்தியம். இது வந்து அதுதான் சொல்லுவா என்னன்னா, எல்லாம் கிடைச்சிரும், குரு அருள் கிடைக்கிறது. உள்ள குரு அருளா சிந்திக்கணும். அந்த உள்ள குரு அருளுக்கு அந்த அளவுக்கு நீ தேடும் தாபம் பிடிச்சு நீ தகிக்க ஆரம்பிச்சேன்னா தான் வெளில குரு தோன்றுவார் அப்படின்னு.
உங்க குரு யார்?
ம் எனக்கு குருன்னு சொன்னா ரமண மகரிஷி தான்.
உங்க குரு
ரமண மகரிஷி, ஜே கிருஷ்ணமூர்த்தி மெயின் ரெண்டு பேர். Ramana Maharishi director, J Krishnamurti in all areas shed complete understanding. இதெல்லாம் அவள்லாம் வெளியிலேருந்து அப்படியே கொடுத்தவா தான், அதாவது புக்ஸ் மூலமாக இது மூலமாக கொடுத்தவா. பார்க் வந்துடுது, பார்க் வந்து சந்தேகப்பட்டுருக்காங்க, இது கிடையாது, இந்த ஆட்டம் கிடையாது, இதுதான் இந்த ஆட்டம் கிடையாது, இருக்கு ஆனால் இது கிடையாது, இது இப்போ இதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா இதுவும் அவன் பிளே, புரியுதா? பூரா அவன் play. You have nothing to do, you cannot. யூஓ ஐஓ எதுவுமே பண்ண முடியாதுங்க. It is a fiction. ஏற்பட்ட அமைப்புக்குள்ள தானேங்க நீங்கள் உடலாகவும் இருக்கீங்க, நானும் உடலாகவும் இருக்கேன், உள்ள உயிர்ப்பாகவும் எல்லாரும் இருப்பாங்க. அப்பேற்பட்ட அமைப்பே உயிர்ப்பாக இருந்தால் தானே உயிர்ப்புகள் அதுக்குள்ளே வந்துட்டு இருக்கும். அதில் இறப்பு கூட உயிர் ஏதோ ஒரு விதமான ஒரு மாறுதலாக தானே இருக்க முடியும், புரியுதா இல்லையா? ராத்திரி வந்தால் ராத்திரியே அப்படியே அந்தகாரமாகவே மூடிக்க போகிறது இல்லையே. There is going to be light by six A M. விடியல் வரப்போகிறதா இல்லையா நாளைக்கு? அதே மாதிரி தானே இங்கே. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து மனம் மறைப்பு, மனம்ன்றதை அப்படியே வந்து ஃபோர்ஸாக அப்படியே மறைச்சுன்னு இருக்கு. It opaques the consciousness, it clouds the consciousness, it clouds the very center, it becomes the center. So அதுலேருந்து அது அது வந்து அதை விடுவிச்சுக்காது அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு ஒரு காமன் சென்ஸ்லேயே நம்மளுக்கு தெரியணும், புரியுதா? தாட்டு தாட்டை வந்து கொல்லாது, ஏதோ something something higher should happen. அதுக்கு வந்து ஒட்டு மொத்தமாக நம்ம வந்து வாட்ச்ஃபுல்னஸில் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு வந்து தெரியும். குரு அருளா கூட வந்து கைடன்ஸும் வந்துட்டே இருக்கும். அவன் நடத்துறான் அவன் நடத்துறான் பெரிய இது. ஆனால் அந்த பக்கம் வரும்போது தான் தெரியும், ஆஹா என்ன அவன் அவனை அவனை உணர்ந்தா பேச்சு கீச்சு எல்லாம் தானா ம மனம்லாம் ஓடிப்படும், இருக்கவே இருக்காது. இப்படி நம்ம நம்மளாம் இப்படி ஆயிட்டோம் அப்படின்னு இருக்கும். அவர் இது சொல்லுவாங்க, சீதை சீதை வந்து ஒரு பத்தினியா, சீதை வந்து ஒரு மகாசக்தி பொருந்திய மகாலட்சுமியோடைய அம்சமா ராமர் வந்து அவதார புருஷனா அப்படின்னு எல்லாம் ரிஷிகளுக்குள்ள தர்க்கம் வந்துதான். நம்மளுக்குள்ள இப்படி ஓலாத்துறாரு, அயோத்தி மன்னனா தசரதனுக்கு பிறந்திருக்காரு இவரு, இந்த அம்மா வந்து விஷ்ணு மகாலட்சுமியோட அவ- அவதாரம் சொல்றாங்க, பட் are they so அப்படின்னு வந்து ரிஷிகளுக்குள்ள இருக்கும். சரி டெஸ்ட் தான் பண்ணி பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா எல்லா ரிஷிகளும் தங்களை தங்களே ராமர் மாதிரி.